Praise Lord. நாங்கள் தொடர்ந்தும் அடிப்படை சத்தியங்களை குறித்து பார்த்துக்கொண்டு வரோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது Confession, அதாவது அறிக்கையிடுறது. இப்போ நாங்கள் ஒரு பிழை செய்யக்குள்ள ஆக்கள்கிட்ட போய் நாங்கள் சொல்கிறோம், கூடுதலான ஆக்கள், ஓ மேபி 50% எல்லாரும் அப்படி செய்கிறதில்ல. ஓ, நான் இப்படி ஒரு பிழையை செய்யிட்டேன், சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ ஒரு ஹியூமன், அதாவது இந்த உலகத்தில் மனுஷனாக பிறந்த ஒரு பெண்ணோ ஆணோ பாவம் செய்திருக்கேக்கல, அந்த பாவம் நான் செய்துட்டேன் என்று சொல்லி தேவன்கிட்ட போய் சொல்லி மன்னிப்பு கேட்குறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். லாஸ்ட்டாக நாங்கள் பார்த்தோம் மனச்சாட்சி. எங்களுக்கு மனச்சாட்சி உறுத்தேக்கல நாங்களோட ஒய்ஃப்கிட்டயோ அல்லது பிள்ளைகள்கிட்டயோ போய் சாரி சொல்கிறோம். ஓ ஈவன் ஸ்ட்ரேஞ்சர்கிட்டயோ அல்லது ஃபெலோ பிலீவர்ஸ் எங்களோட இருக்கிற சகோதரர்கிட்டயோ சாரி நான் செய்தேன். ஆனால் இன்றைக்கு அநியாயங்களை செய்து பாவங்களை செய்து கடவுள்கிட்ட நாங்கள் சொல்லாமல் இருந்தால் அது எவ்வளவு பாரதூரமான பாவம்ன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் இந்த பைபிள் டிசைன் பண்ணியிருக்கு. எப்படின்னு சொன்னால், it start with God. First வேர்ஸே சொல்லி, in the beginning was God. ஆரம்பத்தில் தேவன். Everything began from God. எல்லாமே கடவுள்கிட்ட தான் உண்டானது. அந்த கடவுள் என்னத்தை எதிர்பார்க்குறான்னு சொன்னால், நீங்கள் ஒரு நாளே பரிசுத்தவானா மாறணும் என்றவர் எதிர்பார்க்கல. He knows நாங்கள் வீக் வெசல், பலவீனமான பாண்டம்ன்றது அவருக்கு தெரியும். ஒரு நாள்லேயே நீங்கள் பரிசுத்தவானா மாறி பரலோகத்துக்கு எடுபட இயலாது. இயேசு கிறிஸ்துவை தவிர மிச்சம் எல்லாரும் வீக்கானாக்கள். பட் the requirement, ஆண்டவர் சொல்கிறார், நீ செய்த பிழையில ஒத்துக்கொள். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார். அதை சொல்லு என்னட்ட, நான் இப்படி தெரியாமல் செய்தேன், ஓ வேணுமென்று நான் செய்தேன் ஆண்டவரே. Actually whatever it is, speak to me, என்னட்ட வந்து சொல்லு என்று ஆண்டவர் கேட்கிறார். I think it's so easy. This is so easy. உலகத்திலேயே ஈஸியான கன்வர்சேஷன் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆண்டவரோட பேசுறது. ஆக்களோட கதைச்சு பாருங்க, சரியான டிஃபிகல்ட். ஒவ்வொரு வேர்டுங்க நான் கதை சரியான கேர்ஃபுல்லாக இருக்கணும். If you offend them, they get angry. If you say something, they gonna take in the wrong way. They'll be angry for years. நான் உன்னோட கதைக்க மாட்டேன், உனக்கு எனக்கும் உறவு முடிஞ்சு. So the easiest person you can confess your sin or talk to is God. பிதா, எங்களுடைய தேவன். ஸோ இந்த வேதம், பரிசுத்த வேதம், அவங்களோட கையில் இருக்கிற இந்த வேதம் ஈஸியான ஒரு வேயை கிரியேட் பண்ணியிருக்கு எங்களோட ரிடம்ஷனுக்கு. I think is the most easiest thing. Get conviction, confess, இந்த பாவத்தை அறிக்கையிடு, turn away. Very simple. You may think it's difficult, but it's very simple. Convict பண்ணுறதுக்கு பரிசுத்தாவியானவர் கொடுத்துருக்கிறார். கன்ஃபெஸ் பண்ணுறதுக்கும் எங்களுடைய மனதில் அப்படியான ஒரு உணர்வை கொடுத்துருக்கிறார். இவர் இப்போ ரட்சிக்கப்பட்ட ஆட்கள்னு சொன்னால் அவங்க பிள்ளை செய்தால் ஹோலி ஸ்பிரிட் கன்ஃபெஸ் பண்ணுறதுக்கு உதவி செய்யுது. ரிப்பென்ட் பண்ணுறதுக்கு பரிசுத்தாவியானவர் உதவி செய்கிறார். எங்களுடைய பலவீனங்களினாலே பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு உதவி செய்கிறார்னு பைபிளில் இருக்குது. So he has solution for everything. God, Yahweh, Adonai, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வச்சிருக்கிறார். அப்போ இன்றைக்கு பார்க்க போகிறது Confession. This is something லாஸ்ட்டாக நாங்கள் பார்த்தது கன்விக்ஷன். எங்களுடைய பிழைகளை நாங்கள் உணர்றது, எங்களுடைய இதயத்தில் குத்தப்படுறது is very good. But then you shouldn't stop with that. God expect you to confess. The confession பைபிளில் த்ரூ அவுட், எஸ்பெஷலி நியூ டெஸ்டமெண்ட்டில் நாங்கள் நிறைய இடங்களில் பார்க்கணும். ஈவன் பழைய ஏற்பாட்டில் கூட பரிசுத்தாவியானவர் பெர்மனண்டாக வாழாத காலத்தில் கூட இதயத்தில் கனவே தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டிருக்கிறாங்க. ஓகே, ஒன் ப்ரைம் எக்ஸாம்பிள் தாவீது பிள்ளை விட்ட நான் சொல்கிறேன், இந்த எலும்பெல்லாம் நோவுது, நான் இதை அடக்கி வச்சிருக்க முயற்சி செஞ்சேன், என்னால் இயலாமல் இருக்குது, இதால் நான் சரியான வருத்தமாக இருக்கிறேன், எனக்கு டிஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஆண்டவரை என்ன மன்னி. Finally he confess. But until he confess, there was no peace, there was no forgiveness. So உலகத்தில் ஒரே ஒரு பாவம், நான் அடிக்கடி சொல்கிறேன், மன்னிக்கப்படாத பாவம், கொலை இல்லை, விபச்சாரம் இல்லை, பெரிய பெரிய பாவங்கள் இல்லை, அறிக்கையிடாத பாவம். உதாரணத்துக்கு அந்த சிலுவையில் தொங்கின கள்ளன் வந்து கன்ஃபஸ் பண்ணுறான், என்ன நினைவு கூர்மெண்ட், he was a murderer. But ஒரு ஜெலசியோ அல்லது ஒரு ப்ரைடோ உங்களோட ஹார்ட்ல இருந்து நாங்களும் அதை கன்ஃபெஸ் பண்ணாட்டி அந்த பாவம் மன்னிக்கப்படாது. உங்களுக்கு விளங்க நினைக்கிறோம். ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய பாவம், எவ்வளோ பெரிய கொடுமையான பாவம், அது இல்லை. எந்த பாவத்தை நீங்கள் அறிக்கை செய்கிறீங்க, எவ்வளோ பெரிய பாவம் நீங்கள் அறிக்கை செய்தால் எங்களுடைய தேவன் மன்னிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். ஆகவே இந்த செக்ஷன் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற section purely not getting convicted, which is good. நாங்கள் அதை பார்த்தோம் லாஸ்ட் டைம். ஸோ நேச்சுரலி நாங்கள் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யல அல்லது நாங்கள் தேவனை அப்ரோச் பண்ணுறதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து you have to come clean, you have to tell everything. ஆண்டவரே, நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன். அந்த கெட்ட குமாரன் போய் சொல்கிறான் தகப்பன்ட்ட, நான் பாவம் செய்தேன், உம்முடைய மகன் சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லை. அப்படியான ஆட்கள் ஆண்டவர் ரெஸ்பெக்ட் பண்ணுறார், அப்படியான ஆட்கள் ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறார், கிரேஸை டபுளாக கொடுக்குறார் அவங்களுக்கு உலகத்தை வெல்றதுக்கு. ஆனால் இதில் ஆல்சோ லாஸ்ட் வீக்கில் நான் அந்த கன்விக்ஷனில் ரெண்டு பிரச்சனை இருந்தது. நாங்கள் சில உள்ள கன்விக்ட் பண்ணப்பட்ட பிள்ளையான டிசிஷன் எடுக்கிற மாதிரி இந்த Confession டேக்கில் நாங்கள் பிள்ளையான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு நாங்கள் வேண்டாம். ஒரு கூடுதலாக கத்தோலிக்க மார்க்கத்தில் இது இருக்குது. பாவங்களை போய் ஃபாதர்கிட்ட போய் சொல்கிறது, அந்த கத்தோலிக் ஃபாதர்கிட்ட போய் சொல்கிறது, நான் இப்படியான பாவத்தை செய்தேன். அப்போ அவர் பரிந்து பேசுகிறது. இது வந்து வேதத்துக்கு புறம்பானது. ஸோ நாங்கள் பார்க்க போகிறது இதை நாங்கள் மனுஷர்கிட்ட சொல்லணும், இதை நாங்கள் கடவுள்கிட்ட சொல்லணும். ஓகே, முதலாவது வசனம் 1 யோவான் முதலாம் அதிகாரம், First John chapter 1, First John chapter 1, First John chapter 1, முதலாம் அதிகாரம், 1 யோவான் முதலாம் அதிகாரத்துக்கு நாங்கள் திருப்பிக் கொள்வோம். வெளிப்படுத்தல விசேஷத்துக்கு முதல் புத்தகம், verse 9. Okay, நிறைய verses இருக்கு இந்த சாப்டர் ரிகார்டிங் this, but இன்றைக்கு நாங்கள் verse 9 இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, நம்முடைய பாவங்களை நாம் இறைவனுக்கு அறிக்கையிடுவோமானால் அவர் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பார். ஏனெனில் அவர் வாக்கு மாறாதவரும் நேர்மை உள்ளவருமாயிருக்கிறார். ரீசன் ஆண்டவர் செய்கிற காரணம், அவர் வாக்கு மாற மாட்டார், மற்ற அவர் உண்மை உள்ளவர், பொய் சொல்ல மாட்டார்.
ஸோ அதால் you can boldly confess. தைரியமாக போய் ஆண்டவர்கிட்ட சொல்லலாம். Not with pride, ஓ இவர் மன்னிக்கத்தான் வேணும் அப்படி என்று இல்லை, தாழ்மையோடு தான் நாம் போகணும். பட் if you confess, பைபிளில் தான் சொல்லு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இது ஒரு பேசிக் ஸ்டடி, பட் ரிமெம்பர் இது ஃபவுண்டேஷன். இதில் பிள்ளைன்னு சொன்னால் நாங்கள் தவறுவோம். ஸோ எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அதான் பைபிள் சொல்லுது, 24 ஹவர்ஸ் பீரியட் கொடுக்குது எபேசியர் புத்தகத்தில். லுக், எங்களுடைய கோபம் சூரியன் அஸ்தமிக்க முன்னம் தணிய கடவுண்டா. அது கோபம் மாத்திரமில்லை, எந்த பாவம் நாங்கள் வித்தின் 24 ஹவர்ஸில் எப்படியாவது, I would say immediately, but at least 24 ஹவர்ஸில் நாங்கள் தேவன்ட்ட அறிக்கை கேட்டு அதை சரி செய்திடணும். தேவனோட சரி செய்கிறவன் கட்டாயம் மனுஷரோடையும் தண்டை பிரச்சனையில் சரி செய்வான். அதுதான் உண்மையான கிறிஸ்தவனுடைய அடையாளம். ஆக்களோட கோவிச்சு கொண்டு ஆண்டவர்கிட்ட அறிக்கை தனியாக அறிக்கை செய்து கொண்டிருக்கிற அந்த அறிக்கை அக்செப்ட் பண்ணப்படாது, அந்த ஜெபமும் கேட்கப்படாது. பைபிள் சொல்லுது கிளியராக. ஸோ எங்களை நாங்களே ஏமாற்றி கொள்ளுகிறோமா? பாவம் இல்லைன்னு சொல்லி வேர்ஸ் 8ல சொல்லுது, நாங்கள் பாவம் அற்றவர்கள் என்று சொல்லிக் கொள்வோமே ஆனால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகிறோம், உண்மை நமக்கு இல்லை. If you say haven't sinned, you're a liar. ஆனால் இன்றைக்கு கூடுதலான ஜனம், நான் ஒரு பிழை விடையில, நான் ஒரு பிழை விட, they justify themselves. நான் ஒரு பிழையும் பிள்ளையில, நான் சரியாக தான் இருக்கிறேன், மற்றாக்கெல்லாம் பிழை விடுறாங்க. But Bible speak the other way. They say you have to acknowledge that you're a sinner. நீங்கள் பாவம் செய்கிற அறிக்கை இட்டால் தான் நீங்கள் உண்மையான ஆட்கள். So confess. தேவன்கிட்ட வர்ற இது பேசிக். அடுத்தது இது வந்து நிறைய கிறிஸ்டியன்ஸுக்கு தெரியாது. தேவன்கிட்ட ஒன்றுமே சொல்லாமல் அறிக்கையிடாமல் பாவங்களை வாழ்ந்து கொண்டு ஆராதனைக்கு வாரது, பைபிளை வாசிக்கிறது, இதெல்லாம் வேஸ்ட். ஜபிக்கிறது, ப்ரீச் பண்ணுறது, தான தர்மம் கொடுக்கறது எல்லாமே it is rejected if you didn't confess your sin. கனவேருக்கு அறிக்கையிட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அறிக்கையிட்டால் முடிவெடுக்கணும். பாவ சுகங்களை இழக்க வேண்டி வரும். பாவத்தாலும் சுகம் இருக்குது. ஆனால் பைபிள் திட்ட தெளிவாக சொல்லுது, நாங்கள் தேவன்கிட்ட அறிக்கையிடணும். ஸோ அடுத்தது ரோமர் 10ஆம் அதிகாரம், ரோமர் சாப்டர் 10, ரோமர் 10ஆம் அதிகாரம், ரோமர் 10:9, 10:9, 10ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். அதாவது இயேசுவே கர்த்தர் என்று நீங்கள் உங்கள் வாயினால் அறிக்கையிட்டு, இது டிஃப்ரெண்ட் Confession, இது கொஞ்சம் it is Confession, இது அறிக்கை, பட் டிஃப்ரெண்ட் ஒன். இது டிக்ளேர் பண்றது, இயேசுவே கர்த்தர், is Lord என்று டிக்ளேர் பண்றது. இறைவன் அவரை மரணத்திலிருந்து உயிருடன் எழுப்பினார் என்று உங்கள் இருதயத்தில் விசுவாசித்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
ஏனெனில் ஒருவன் தனது இருதயத்தில் விசுவாசிப்பதனாலேயே நேர்மையானவன் ஆக்கப்படுகிறான். அவன் தன் வாயினால் அறிக்கையிடுவதனாலேயே ரட்சிக்கப்படுகிறான். நிறைய ப்ரீச்சர்ஸ் சொல்ற, ஓ, ஜஸ்ட் because நீங்கள் கன்ஃபெஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ரட்சிப்பு கிடைச்சிருமா? Oh, that's what the Bible says. வேதம் அதைத்தான் சொல்லுது. I don't care, million preachers அதை ப்ரீச் பண்ணுற, பட் பைபிள் எத்தனையோ பேரை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. இப்படி சொல்கிற பாஸ்டர்ஸ் மேலே எத்தனையோ பாஸ்டர்ஸ் மேலே கிரிட்டிசைஸ். ஓ, வாயால் சொன்ன உடனே உங்களுக்கு ரட்சிக்கப்ப, but that's what the Bible says. Bible எல்லாம் சொல்லுது. ஃபெய்த் இன் your heart, உள்ளத்தில் விசுவாசிச்சு, confess with your mouth that Jesus is Lord, then you will be saved. So see how important the confession is. பாவத்தை அறிக்கையிடுகிறது எவ்வளோ முக்கியம்ன்றதை நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்க. ஸோ அதால் தேவன்கிட்ட நாங்கள் சரணடைவோம், தேவன்கிட்ட நாங்கள் எங்களை ஒப்பு கொடுப்போம். ஸோ அது மிக முக்கியம், அது வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ எஸ், இது வந்து வித்தியாசமான அறிக்கை. இது எப்படி இருக்குன்னு சொன்னால், இது வந்து எஸ், முதலாவது ஒரு செக்ஷன் மாதிரி, ஒரு அறிக்கையை நாங்கள் டிவைட் பண்ணுற மாதிரி. ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து எங்களோட பாவங்களை நாங்கள் தேவன்ட்ட அறிக்கை, அதாவது பர்சனல், எங்களோட பர்சனல் லைஃப்பில் நான் தேவனுக்கு விரோதமாக செய்த பாவங்கள், அவர் அப்செட் பண்ண டைம், எங்களோட பொய்யல், களவுகள் எல்லாம், you name, எல்லாமே சின் தான். Everything is sin. ஹார்ட்டில் புதிய உடன்படிக்கைப்படி ஹார்ட்டில் நீங்கள் நினைச்சாலே பாவம், நீங்கள் ஃபிசிக்கலாக செய்ய தேவையில்லை. ஒரு பெண்ணை இச்சையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் you committed adultery. ஒரு மனுஷனை மனதில் நீங்கள் விரோதிச்சு அவனை கோவத்தோடு இருந்தீங்கன்னு சொன்னால் you killed him, you murdered him. It's equivalent of murder, physical murder. அவர் சரியான கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதால தான் அந்த பாவங்களை அறிக்கிறது. அது முதலாவது செக்ஷன், வெரி குட். அடுத்தது then you have to is ஒரு அக்னாலஜ்மெண்ட் மாதிரி. இது வந்து இயேசு கிறிஸ்துவ கர்த்தர் என்ற அறிக்கையிடணும். Then only you be saved. அங்கால விக்டரி அது லாங் ப்ராசஸ், வெற்றி பெற கனகாலம் செல்லும் அதை எடுக்கிறேன். ஓகே, அப்போ நீங்கள் வந்து இந்த பாவ அறிக்கை, எங்களுடைய இதயத்தில் இருக்கிற பாவத்தை மற்றாக்களுக்கு அறிக்கை விடணும். அது மாத்திரமில்லை, இயேசு கிறிஸ்து தெய்வன் என்றதை அறிக்கை விடணும். So all has to be done. Bible அதில் அதான பைபிள் வசனங்களை நான் எடுத்து காட்டுறேன். இன்னொரு வசனத்தை பாருங்க, மத்தேயு 10ஆம் அதிகாரம், beautiful verse, Matthew chapter 10 verse 32. மத்தேயு 10:32.
நோட்டீஸ் இந்த இது எம்பசைஸ் பண்ணப்படுது, வலியுறுத்தப்படுது. எவன் மனிதர் முன், Matthew chapter 10 verse 32, மத்தேயு 10:32, எவன் மனிதர் முன் என்னை ஏற்றுக்கொள்கிறானோ நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன் அவனை ஏற்றுக்கொள்வேன். அக்செப்ட் த இயேசு கிறிஸ்து அக்செப்ட் பண்ணணும். எவன் மனிதர் முன் என்னை புறக்கணிக்கிறானோ நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன் அவனை புறக்கணிக்கிறேன். ஓகே, இந்த வசனத்தின் அர்த்தம் என்ன குமார்? எங்களுக்கு விளங்க இல்லை என்று நீங்கள் சொன்னீங்கன்னா, மனிதர் முன்னுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் நான் கிறிஸ்தவர், இயேசு கிறிஸ்து என்றதை, இயேசு கிறிஸ்து தெய்வம் என்றதை நீங்கள் எப்படி வலியுறுத்தீங்க? பை your words நீங்கள் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். So in a way you're confessing Jesus in front of others. அவர் என்ற தெய்வம் என்றதை நீங்கள் ஆக்களுக்கு முன்னால் அறிக்கையிடுகிறீர்கள். இது வந்து almost related to baptism as well. Baptism, okay, maybe ஒரு சின்ன ஒரு குரூப்புக்கு நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க, அன்றைக்கு வார பேப்டிசத்துக்கு வார. பட் then இந்த வேர்ஸின் படி நீங்கள் எங்கே இருந்தாலும், காலேஜ்லேயோ வேலையிலையோ எங்கே போனாலும், வேறு நாட்டுக்கு போனாலோ வேறு எங்கே யாரை சந்தித்தாலோ, சர்ச்சிலேயோ வீட்டிலையோ எங்கே போனாலும், you should be ready to declare that Jesus is God to others. முதல் நாங்கள் பார்த்து you declaring that Jesus is Lord, that is for your salvation also. இது வந்து பப்ளிக்காக you announcing that Jesus is God. அது சரியான இம்பார்ட்டன்ட். பிறகு நான் பார்க்குறோம் இன்னொரு Confession. இப்போ நீங்கள் தனியாக ஒரு ஆளுக்கு பர்சனலாக ஒரு மனிதனை நீங்கள் ஹர்ட் பண்ணிட்டீங்கன்னா you have to confess. யாக்கோபு அஞ்சாம் அதிகாரம், யாக்கோபு அஞ்சாம் அதிகாரம், James chapter 5 verse 16. ஆகவே நீங்கள், James chapter 5 verse 16, ஆகவே நீங்கள் உங்களுடைய பாவங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு நீங்கள் சுகமடைவதற்காக ஒருவருக்காக ஒருவர் மன்றாடுங்கள். இது வந்து இந்த பாவம் வேற, முதல் பார்த்த ரெண்டும் பாவம் தான். இது வந்து நீங்கள் எஸ், இதுவும் தேவனுக்கு விரோதமாக தான் செய்றீங்க. Of course you have to confess, but then is adding another responsibility on our shoulder, which is the same sin you committed against that person. You can't just confess to God and say, "God, forgive me." You have to directly confess. உங்களோட வாயால சொல்லணும். Then only you be forgiven. ஆண்டவர் இதை டிசைன் பண்ணி வச்சிருக்க அந்த ப்ராசஸை. நீங்கள் ஒத்துக்கொள்றது conviction okay, but you have to confess. ஆண்டவரே, நான் இந்த, சாரி பிரதர், நான் உமக்கு விரோதமாக இந்த பாவத்தை நான் செய்துட்டேன், ப்ளீஸ் பிரதர் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, சிஸ்டர் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, ஒய்ஃப் என்னை மன்னிச்சு கொள்ளுங்கன்னு நீங்கள் ஆக்கள்கிட்ட இருக்கணும். ஆஃப்கோர்ஸ் ஆல்வேஸ் கடவுள்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். அது வந்து உங்களுக்கு தெரியும் முதலே. ஸோ இதில் நிறைய பேர் ஃபெயில் பண்ணுறாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் ஆக்களோட கோவிச்சு கொண்டு சபைக்கு வரலாம், பாட்டு பாடலாம், இப்படி. இது வந்து நான் இப்போ சொல்கிறது practical way of living for God.
இது ப்ராக்டிக்கலாக நடக்குது. கணக்கு பேர் அப்படி செய்து கொண்டிருக்கிறான். It is rejected in God sight. ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ண. ஆண்டவர் சொல்ற, நீ முதலாவது என்னட்ட காணிக்கை செலுத்த வரைக்கும் சகோதரனோட ஏதாவது கோபம் இருக்கு நீ அறிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல போய் நீ அவனோட ஒப்புரவா. அதுதான் இந்த verse. So it's beautiful and thank God for James. James ஒரு தான் கிளியராக மென்ஷன் பண்ணிக்கிறதுல. ஆகவே உங்களுடைய பாவங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு, see, இதுதான் இது இந்த பேட்டர்ன்ல இருந்தால் இந்த கத்தலிக் ஃபாதர்கிட்ட போய் சொல்றவர். அது வந்து உங்களோட பர்சனல் விஷயங்களை இன்றைக்கு கணக்கு பேர் அவர்கிட்ட சொல்றாங்க. அவர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் 18 வயசாக இருக்கேக்கில் நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அந்த சபை போதகர் வந்து சொன்னார், நீங்கள் எல்லாரும் உங்களுடைய பாவங்களை வந்து அறிக்கையிட வேண்டாம். அவர் ரூமை பூட்டி கொண்டிருப்பார். அப்போ ஒவ்வொருத்தராக போய் சொல்லணும், என்னோட ஊழியம் செய்தாக்களோ ஒவ்வொருத்தராக போய் சொல்லணும். I said, no, I'm not going to do it. அப்போ அவங்கள எல்லாரும் கோவம். இதுவரையில் ஹிஸ்ட்ரியில் அப்படி ஒருத்தருமே எதுக்கே இல்லை. நான் ஒரு ஆள் தான் எதிர்த்தேன். நான் சொன்னேன், பைபிள் நெவர் சேஸ் நான் என் பர்சனல் பாவங்களை உங்கள்கிட்ட அறிக்கை பைபிள் சொல்லல. They quoting this verse. அவ்வளோ காலம் வருஷ கணக்காக ஊழியம் செய்கிறார்களுக்கு இந்த வசனம் விளங்கல. இது வந்து அந்த மனுஷனுக்கு விரோதமாக செய்த பாவங்களை ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிடுங்க. ஆஃப்கோர்ஸ் நான் சொன்னேன், என் போதருக்கு எதிராக நான் ஏதாவது பாவம் செய்திருந்தா plus of course I will come into the room and confess privately. But why should I confess my life to him? I confess my old history, the sad history, bad history that which I want to forget. Why would I want to remind myself by confessing to another person? ஏன் நான் இந்த பழைய பாவங்களை நானே எனக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளணும்? மெட்டாக்களை சொல்கிறாள், நான் தேவனுக்கு சொல்கிறேன், தேவன் மன்னிப்பாருன்னு. ஸோ இதுதான் அறிக்கை, பாவ அறிக்கை, Confession. எங்களுடைய பாவங்களை நாங்கள் தேவனுக்கு அறிக்கை செய்கிறோன்றது இதுதான். ஸோ இது வந்து பைபிள் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற முக்கியமான ஒரு விஷயம். எப்படி கன்விக்ஷன் முக்கியமோ, Confession very very important. நான் ஜெபிச்சு இந்த பைபிள் ஸ்டடியை முடிச்சு. கர்த்தர் உங்களை எல்லாருமே ஆசீர்வதிப்பாராக. இது வரைக்கும் யாருடையாவது, நான் இப்படி நான் சொல்கிறேன், பட் யாருடையாவது நாங்கள் கோபமாக இருந்தால், ஏதாவது ஆத்திரமாக இருந்தால், even jealousy, anything bad against other, be honest. உண்மையிலே உள்ளத்தில் நேர்மையோட தூய்மையான மனதோட போய் சொல்லுங்க, சாரி பிரதர், சாரி சிஸ்டர். அது வரைக்கும் ஆண்டவர் ஹோல் போஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறார் உங்களோட ஃபர்கிவ்னஸ். லோர்ட்ஸ் ப்ரேயர்லேயே, கர்த்தர்ட்ட ப்ரேயர்லேயே ஆண்டவர் சொல்கிறார், லுக், நீர் எங்களுக்கு மன்னிச்சது போல, எங்களுடைய கடன்களை எங்களுடைய பாவங்களை மன்னிச்சது போல நான் மற்ற ஆட்களுக்கு மன்னிக்கிறேன் அவன் சொல்கிறான். Let's pray. பிதாவே, இந்த நேரத்துக்காக உங்களை துதிக்கிறோம். உங்களுடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும், உங்களை நடத்தும் ஆண்டவர். எங்களுடைய வாயின் வார்த்தைகள் கவனமாக இருக்கணும் ஆண்டவரே. உமக்கு நாங்கள் எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட, மற்றவர்கள் விரோதமாக செய்த பாவங்களை மற்றவர்களுக்கு அறிக்கையிட, உம்முடைய வேதத்தின் சட்டங்களை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். இதை நாங்கள் நிராகரிக்காதபடி, அலட்சியமானபடி எனக்கு இருக்க எனக்கும் சகோதரருக்கும் உதவி செய்யும். கேட்ட ஒவ்வொரு ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Thank you.